ஹாய் ஹலோ வணக்கம். It's Thursday evening mini vlog. Evening காலேஜெலாம் முடிச்சுட்டு கொல்லைகள்லாம் சேர்ந்து கொஞ்சம் வெளியில் போய் காஃபி சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னாங்காட்டி ஓகேன்னு சொல்லிட்டு வந்தாச்சு. சூலூரில் இருக்கிற அரோமா பேக்கரிக்கு தான் வந்திருந்தோம். வந்ததும் என்னென்னே தெரியல, இன்றைக்கி சடனாக போகலாம் அப்படின்னு சொன்னாங்காட்டி எல்லோரும் சரி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். உங்கள் கேங்கில் நீங்களும் யாராவது சொல்லி இந்த மாதிரி டக்குன்னு கிளம்பிடுவீங்களா? ஏன்னா எல்லோரும் ஃபேமிலியோடு இருக்கவங்க, டான்னு வீட்டில் குழந்தைங்கள்லாம் வந்துடுவாங்க. பட் இருந்தாலும் அதெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வரவங்க இந்த மாதிரி நிறையா பேர் இருக்காங்க. ஸோ நீங்கள் யாராவது அந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் கேட்ட உடனே வேணாம் இல்லை வரமாட்டேன் அப்படின்னு சொல்லாமல் யாராவது இருந்தாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை டேக் பண்ணுங்கள். நாங்கள் போன உடனே ஒரு காஃபி டீ எல்லாமே வாங்கிட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். ஒரு 5 மினிட்ஸ் தான், பட் அந்த டைம் போதும். ஏன்னா காலேஜில் ரெகுலராக அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக எல்லோரும் சேர்ந்து குடிக்கிறது அது ஒரு தனி ஒரு ஜாலியாக நல்லாயிருக்கும். வீட்டுக்கு வந்த உடனே வீடெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா நாளைக்கு வந்துட்டு வரலட்சுமி நோம்பி. ஸோ அதுக்காக வீடெல்லாம் க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கிச்சன் கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வீடெல்லாம் தொடச்சி விட்டுருந்தேன். ஸோ அப்புறம் கொஞ்சம் கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு நாளைக்கு பூஜைக்கு தேவையான பூக்கள்லாம் வாங்கி வந்திருந்தேன். எடுத்து அரேஞ்ச் பண்ணி.